சென்னை கார் வியாபாரிகள் சங்கத்தின் ஒன்பதாம் ஆண்டு விழா சென்னை தி நகரில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன், தமிழக சட்டமன்ற உறுப்பினர் அண்ணாநகர் மோகன், மூத்த அரசியல் தலைவர் டாக்டர் ஹண்டே, புதிய நீதி கட்சி தலைவர் ஏ சி சண்முகம் மற்றும் செங்கை பத்மநாபன் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
வருக வருக என்று அன்போடு வரவேற்கிறோம். தங்களுடைய வருகை சென்னை கார் வியாபாரிகள் சங்கத்தை புதி நன்றி.
இந்த சென்னை கார் வியாபாரிகள் சங்கத்தினுடைய ஒன்பதாவது ஆண்டு பொதுக்குழு மற்றும் குடும்ப விழாவினுடைய தலைவர் ரமேஷ்குமார் அவர்களே, மிகுந்த பாசத்திற்குரிய மாண்புமிகு மத்திய அமைச்சர் டாக்டர் எல் முருகன் அவர்களே, நீண்ட காலமாக குடும்ப நண்பராக இருந்த இன்னும் அவர் தகப்பன் கூட எனக்கு நண்பராக இருந்திருக்கிறார்கள். அவருடைய மகன் சட்டமன்ற உறுப்பினர் எம் கே மோகன் அவர்களே, இங்கே நிறைய நேரம் எடுத்துக்கொள்ள கூடாது, சுருக்கமாக பேச வேண்டும் என்று இங்கே சொன்னதுனாலே இங்கே மேடையில் இருக்கக்கூடிய நண்பர்களே, பெரியவர்களே, எதிரில் அமர்ந்திருக்கக்கூடிய உடன்பிறப்புகளே, அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை சொல்லி இந்த அற்புதமான நிகழ்ச்சி வெற்றிகரமாக நடைபெற வேண்டும் என்று நான் இந்த என்னுடைய தொண்ணூத்தி ஏழாவது ஆண்டு வயதிலே உங்களுக்கு என்னுடைய ஆசையை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்கு நான் ரமேஷ்குமார் இடத்துல கேட்டேன், என்ன பெரிய பிரச்சனைகள்லாம் இருக்கிறதுவா கேட்டேன். இருக்கிறது என்று சொன்னார். சாதாரணமாக பல ஆண்டுகள், ஒரு அறுபது ஆண்டுகள் அரசியலில் நான் இருக்கிற காரணத்தினாலே எனக்கு பிரச்சனைகள் இருக்கும் என்பது எனக்கு நன்றாக தெரியும். ஆகவே சற்று கவனமாக இங்கே கேட்க வேண்டும். மாநிலத்தினுடைய பிரச்சனைகள் இருந்தால் அதற்கு என்னுடைய நண்பர் எம் கே மோகன் இருக்கிறார்கள். மத்திய அரசாங்கத்தினுடைய பிரச்சனைகள் இருந்தால் என்னுடைய அருமை சகோதரர், என்னுடைய நண்பர் மாண்புமிகு டாக்டர் எல் முருகன் இருக்கிறார்கள். ஆகவே மத்திய மாநில பிரச்சனைகள் தீர்ப்பதற்கு இங்கே மேடையில் இருக்கிறார்கள். அவையெல்லாம் நீங்கள் கடிதம் எழுதி கொடுத்தால் அது அவர்கள் கவனிப்பார்கள் என்று நான் கருதுகிறேன். அண்ணன் தம்பி போல நாம் பழகிருக்கின்றோம். அன்பிற்குரிய டாக்டர் ஏ சி சண்முகம் அவர்களை நீங்கள் அனைவரும் கரகோஷத்தின் மூலமாக அவரை வாழ்த்த வேண்டும். ஒரு பத்து பதினைந்து அரசியல்வாதிகள் செய்ய முடியாத காரியத்தை செய்து இன்று தமிழகம் மட்டுமல்ல உலகத்திலே பல்வேறு இடங்களிலே இன்று பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள் என்ஜினியர்களாக, மருத்துவர்களாக என்றால் அது டாக்டர் ஏ சி சண்முகம்னாலே தான். ஆகவே I am always a constant admirer of this great brother of mine. அதான் அந்த அவசரத்தில் சொல்ல மறந்துவிட்டேன். எனக்கு அவர் இந்த மேடையிலே வந்தது மிகவும் மகிழ்ச்சிகரமாக இருக்கிறது.
வணக்கம். ஒரு கோரிக்கை வச்சாங்க. வருஷம் வருஷம் ரமேஷ் கூப்பிடுவாரு. எல்லா ஃபங்க்ஷனுக்கு போவேன். அவர் என்ன கோரிக்கை வச்சா செஞ்சு கொடுப்பேன். இப்பயும் ஒரு ரெண்டு கோரிக்கை வச்சிருக்காரு. சென்ட்ரல் இதுல வந்திருக்காரு சென்ட்ரல் மினிஸ்டர், அவருக்கு கோரிக்கை வைப்பாரு. அது செய்து கொடுத்த அந்த மினிஸ்டருக்கு. அதே போல நான் வந்து எங்கிட்ட ரெண்டு மூணு கோரிக்கை கொடுத்துருக்காரு. அது நான் பத்துறேன். பத்தாவது ஆண்டுக்கு கிராண்டா நடந்துட்டோம். நம்ம யாரை கூப்பிடணும், ரெண்டு மூணு கோரிக்கை கொடுத்துருக்காரு. அதை நான் பண்ணி கொடுத்துருவேன். நன்றி, வணக்கம்.
அவங்க விபத்து காப்பீடு தான் போறாங்க, மெடிக்கல் கிளைம் போடல அப்படின்னு எவ்வளவு பெரிய மனசு பாருங்க. அந்த ஆறுநூறு பேருக்கும் ஏசிஎஸ் சார்பா, ஏசிஎஸ் மருத்துவமனை சார்பா ஃப்ரீயா மெடிக்கல் கிளைம் இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்த பெருமை அவருக்கு மட்டும்தான் சாரும். நேற்று பிளைண்டு.